Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 உடைய ரிசல்ட் எப்ப அப்படின்னு சொல்லி ஒரு டென்டேட்டிவான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை TNPSC உடைய அஃபீஷியல் ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 26/9/2024 இன்னைக்கு வந்து இது ரிலீஸ் ஆயிருக்கு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னது வந்து அஃபீஷியலாகவே நியூஸ் வந்திருக்கு. ஸோ நோட்டிஃபிகேஷன் ஈவன் நீங்கள் இது வெப்சைட்ல கூட பார்க்கலாம். சரி, இப்போ என்ன இன்ஃபர்மேஷன்? டிசம்பர் மாதம் 2024, அதாவது இந்த வருட கடைசியில வந்து ரிசல்ட் வரும். இது எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 14 நம்ம வந்து எழுதியிருக்கோம். இது வந்து டிசம்பர்ல ரிலீஸ் பண்ணிடுவேன் ரிசல்ட்டை அப்படின்னு சொல்லியிருக்கான். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரின்னு சொல்லியிருக்கான். ஸோ அப்போ எப்பயுமே 3 மாசம் கொடுப்பாங்க, ரிசல்ட்ல இருந்து 3 மாசம் இருக்கும். இப்போ அந்த 3 மாசம் இல்லை, ஓகேங்களா? ஸோ அப்போ 3 மாசம் இல்லைன்னா என்ன ஆகும்? நல்லா யோசிச்சு பாருங்க. ரிசல்ட் வந்து டிசம்பர்னு வச்சுக்கோங்க. டிசம்பர் ஒரு வேளை டிசம்பர் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா வந்து டிசம்பர் 15 என்ன கிழமை இருக்கும்? அது வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாலிடேயா இருக்கக்கூடாது. December 15 Sunday, sometime Sunday கூட ரிசல்ட் வந்திருக்கு. நான் ஒரு மிட் வேல்யூக்காக வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 15, பிப்ரவரி 15 எக்ஸாம்னு வச்சுக்கோங்க. பிப்ரவரி 15 நான் ஒரு கெஸ்ஸிங்காக சொல்றேன். பிப்ரவரி 15ன்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நமக்கு 2 மாசம் கூட கையில இல்ல ரிசல்ட் வந்ததுல இருந்து. புரியுதா உங்களுக்கு? ரிசல்ட் வந்ததுல இருந்து ஜனவரி 15 வந்து புதன்கிழமை இருக்கும். பிப்ரவரி 15 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கிழமை. ஸோ அப்ப பிப்ரவரி 15 எக்ஸாம் இருக்க வாய்ப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இருக்கலாம், பின்னாடி இருக்கலாம். ஏன்னா பிப்ரவரி 15 சாட்டர்டே. ஸோ அப்போ நீங்க அதை பேஸ் பண்ணி நம்ம யோசிக்கணும். ஸோ அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிப்ரவரி லாஸ்ட் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 18ஆம் தேதி இல்ல 17ஆம் தேதி வந்து திங்கக்கிழமையா இருக்கு, 17 உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்குவோம். 17 அந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா என்ன பண்ண? இல்ல அதுக்கு முன்னாடியே 12, 13 அந்த ரேஞ்சில் வச்சாங்கன்னா என்ன பண்ண? நமக்கு டைம் கிடையாது, அடிக்குவேட்டட் டைம் இல்லை. ஸோ அப்ப இப்ப இருந்தே படிச்சாதான். ஏன்னா இன்னைக்கு வந்து செப்டம்பர் 26, ஓகேங்களா? செப்டம்பர் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஒரு 150க்கு மேல எடுத்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. 150க்கு மேல எடுத்தவங்க எல்லாருமே அக்டோபர்ல இருந்து இப்ப இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நிறைய அகாடமி எல்லாம் டெஸ்ட் இப்பவே ஆரம்பிச்சாச்சு. ஸோ அப்ப 3 மாசம் சாலிடா ரிசல்ட்டுக்கு முன்னாடியே 3 மாசம் பக்காவா அவங்களுக்கு வந்து இருக்கும். டிசம்பர் தான் ரிசல்ட் இருந்தாலும் வச்சுக்கோங்க, 3 மாசம்னே வச்சுக்கோங்க, 3 மாசம் சாலிடு. அப்புறம் ஜனவரி, கான்ஃபிடென்ட்டா கன்ஃபார்மா இருக்கும். பிப்ரவரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாள் இருக்குன்னு கூட வச்சுக்குவோம், ரொம்பலாம் இல்ல, மினிமமா 10 நாள். ஓகேங்களா? பிப்ரவரி 10 வந்து திங்கக்கிழமை நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ 10 நாள்னு வச்சுக்கிட்டா கூட பிப்ரவரி 10 திங்கக்கிழமை தான். ஸோ அப்போ 10 நாள்னு வச்சுக்குவோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா 30 நாள் இருக்கு, 31, இதுவும் 31 நாள் வந்துடும். ஸோ இது வந்து 30, 31, எப்படி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு 92 நாள் வந்து ரிசல்ட்டுக்கு முன்னாடியே கன்ஃபார்மா இருக்கும். 150க்கு மேல எடுத்தவங்க, 150 எல்லாமே 200 கேள்விகளுக்கு தான் நான் சொல்றேன். ஸோ அப்போ 200க்கு 150 கொஸ்டின் போட்ட எல்லோருமே மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்கப்பா, ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. ஓகே, ஆனா 150க்கு கீழே எடுத்த மாணவர்கள் 140ல இருந்து இந்த கேட்டகரி வைஸ் எடுத்தவங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா இப்ப இருந்தே காமன் டாபிக்ஸ் படிக்க ஆரம்பிங்க, மெயின்ஸுக்கே படிங்க. சொல்லப்போனா சீரியஸாவே மெயின்ஸுக்கு படிங்களேன், அதுக்கப்புறம் நம்ம குரூப் 4க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்ப சீரியஸாவே மெயின்ஸுக்கு படிங்கப்பா. குரூப் 2 2A எழுதின மாணவர்கள் ஒரு 138 140க்கு மேல நான் போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கும் பட்சத்தில் தாராளமாக மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகே, 150க்கு மேல எடுத்தவன் எல்லாருமே கன்ஃபார்மா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆனா நான் சொல்றது 135, சொல்லப்போனா 138, இங்க இருந்து 145 49 பக்கத்துல எடுத்த மாணவர்கள் எல்லாம் தாராளமா மெயின்ஸே படிங்க. ஓகேங்களா? சோ ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டா, சப்போஸ் டிசம்பர் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால இப்பவே படிக்கிறதா நல்லது. இல்ல சார் நான் கன்ஃபார்மா நான் வந்து இது கிளியர் ஆகிறதுக்கு எனக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படின்னு உங்க உள்ளுணர்வு சொல்லும் பாத்தீங்களா? இப்ப என் மாணவனே வந்து ஒரு 2 பேர் சொல்லிட்டாங்க, இல்ல சார் எனக்கு வர்ற வாய்ப்பு இல்லை, நீங்க வந்து குரூப் 4க்கு எனக்கு இப்ப இருந்தே டெஸ்ட் பேட்ச் கொடுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்களுக்கு வந்து குரூப் 4 தான், நான் அவங்களுக்கெல்லாம் இப்படி உட்காந்து சொல்லிட்டு எல்லாம் இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட வந்து கேட்கக்கூடிய மாணவர்கள், சார் இப்படி வந்து 147 சார் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டா மெயின்ஸ் படிங்க, ரிசல்ட் ஒருவேளை வந்துருச்சுன்னா டைம் இருக்காது, லைஃப் இந்த இடத்துல வந்து நான் காசு போனா பரவாயில்ல, ஆனா அந்த ஒரு வருஷம் போச்சுன்னா ரொம்ப பெரிய இதாயிரும். ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்க, மெயின்ஸ் போய் கிளியர் பண்ண முடியலன்னா என்ன பண்ண? அதனாலயாவது தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா நான் சொல்ல வர்ற என்ன உங்களுக்கு புரியுதா? இப்ப சப்போஸ் 138 எடுத்திருக்கீங்க உங்க கேட்டகரியில, நான் வந்து ஜென்ரல் பத்தி சொல்ல வரல, சப்போஸ் எஸ்சியில எஸ்சிஏல வந்து இருக்கீங்க, இல்ல எஸ்டி ஸ்கெடியூல் ட்ரைப்ஸ்ல இருக்கீங்க, நீங்க 138 வந்து உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சரிங்களா?
எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கெல்லாம் நான் ஏற்கனவே கட் ஆஃப்னா என்ன, எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லியிருந்தேன் போன வருஷத்தை வச்சு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு எஸ்சி எஸ்சிஏ மாணவர்கள், எஸ்டி மாணவர்கள் ஒரு ஏதோ ஒரு விதத்துல வந்து 138 எடுத்தவங்களுக்கே கிளிக் ஆயிருக்குப்பா, வந்துருச்சு. ஆனா நீங்க படிக்கவே இல்லை, வராதுன்னு நினைச்சு நீங்க படிக்கவே இல்லை. ஓகே, ஸோ நம்ம வந்து சும்மா இருப்போம், குரூப் 4க்கு படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருக்கீங்க. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஜனவரி பிப்ரவரி, ஏன்னா இவங்க ரிசல்ட்டே வந்து எப்படி தெரியுமா, ஒரு 25, ஏன்னா அதுக்கப்புறம் நல்லா யோசிச்சு பாருங்க, கவர்மெண்ட் ஹாலிடே வந்துடும். ஓகேங்களா? நியூ இயர் வரைக்கும் நிறைய இடத்துல கவர்மெண்ட் ஹாலிடே இருக்கும். ஓகேங்களா? டிசம்பர் 25 வந்து உங்களுக்கு கிறிஸ்துமஸ், அங்க இருந்து ஒரு 4 நாள் வந்து பெருசா ஒர்க்கிங் இருக்காது, ஹரிபரியா இருக்கும். நீங்க கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றவங்ககிட்ட போய் கேட்டு பாருங்க, ஆபீஸுக்கு வருவாங்க, ஆனா பெருசா ஒர்க் இருக்காதுங்க, சும்மா ஜாலியா மாப்பிள்ள மாதிரி இருப்பாங்க. அந்த டயத்துல மாப்பிள்ள பேட்ச் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடியே ரிசல்ட் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அதுவும் கரெக்டா அதை ஒட்டி வந்து விடுவாங்க. 21, 20, 20 அந்த ரேஞ்சில் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்றாங்கன்னு வைத்துக் கொள்வோம். எல்லாமே ப்ரெடிக்ஷன் தான். ஸோ அப்ப ஏன்னா நான் வந்து ரிசல்ட்டே 15ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்கேன், ஏன்னா நடுவுல ஃபிட்டா இருக்கட்டும். ஓகேங்களா? ஸோ நம்ம அப்பதான் ஒரு வேல்யூக்குள்ள வர முடியும். அதனால ஒரு 15ஆம் தேதியை ரிலீஸ் பண்ணாலும் நமக்கு நேரம் இருக்காது கண்ணா. தயவு செய்து இப்பவே படிங்க. உங்களுக்கு வந்து கிளியர் ஆயிருச்சுன்னா நேரம் இருக்காது. சப்போஸ் கிளியர் ஆகல சார், நான் வந்து இந்த 2 மாசம் நான் ப்ரிப்பேர் பண்ணேன் சார், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் 15 வரைக்கும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன் சார் மெயின்ஸுக்காக, ஆனா வந்து எனக்கு வரல, நான் என்ன பண்ணேன், நான் படிச்சதெல்லாம் வேஸ்ட் ஆயிருமேன்னு கேட்டா நல்லா யோசிச்சு பாருங்க. சிலபஸ் ஒரு தடவை எடுத்து பாருங்களேன், அந்த சிலபஸ்ல பாலிட்டி இருக்குமா, ஜியாகிரபி இருக்குமா, ஹிஸ்டரி இருக்குமா, ஓகேங்களா, யூனிட் 8 9 இதெல்லாம் இருக்கா? இதெல்லாம் வந்து ஜிஎஸ்ல உங்களுக்கு குரூப் 4லயும் இருக்கு. என்ன கொஞ்சம் டெப்தா படிச்சிருப்பீங்க, அவ்வளவுதான். டெப்தா படிச்சா, ஆழமாக படித்தால் நிச்சயமாக மேலோட்டமாக கேட்கக்கூடிய கேள்விகளையும் தாராளமாக அடித்து விடுவீர்கள். சரிதானே? அப்ப மெயின்ஸ் படிக்கிறது நல்லது, மெயின்ஸ் படிங்கப்பா. என்னுடைய பழைய வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றதே மெயின்ஸ்ல இருந்து ஆரம்பிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். குரூப் 1 படிக்கிறீங்களா, ஸ்டார்ட் வித் மெயின்ஸ். குரூப் 2 படிக்கிறீங்களா, ஸ்டார்ட் வித் மெயின்ஸ். அப்பெல்லாம் அப்படிதான் சொல்லியிருப்பேன். 2017 வீடியோ எல்லாம் எடுத்து பாருங்க கர்ப்பதேசல, ஸ்டார்ட் வித் மெயின்ஸ் தான் நான் சொன்னேன். இதுதான் நான் இப்பயும் சொல்றேன். இப்ப வந்து ப்ரிலிம்ஸ் எழுதிட்டு வந்திருக்கீங்க, இப்பவே மெயின்ஸுக்கு படிங்க, நேரம் இல்லை. ஏன்னா இருக்கிற சிலபஸ் எல்லாம் அப்படியே மொக்க மொக்கையா ஹியூஜா கொடுத்துருக்காங்க. ஸோ தயவு செய்து படிக்கிறத ஆரம்பிங்க. இல்ல சார் நான் வந்து எனக்கு உறுதியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு என் மனசாட்சி சொல்லுது, நான் குரூப் 4 பண்றேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா எஸ், ஷுவர் ஷார்ட்டா இப்ப இருந்தே வந்து சிறப்பு தமிழ் பழசு புதுசு, தமிழ் 6ல இருந்து 12 வரைக்கும் பழசு புதுசு இது எல்லாம் சேர்த்து படிச்சுட்டு வாங்க. சிலபஸ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பா வந்து இப்ப பாரதிதாசன், பாரதியார், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாரையுமே வந்து புத்தகத்தையும் தாண்டி நெட்ல இருந்து என்னென்ன தகவலோ எல்லாத்தையும் படிங்க. திருக்குறள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வச்சு ஃபுல்லா படிங்க. ஓகேங்களா? தேவிரா புத்தகம் நான் ஆல்ரெடி டெலிகிராம்ல ஷேர் பண்ணியிருக்கேன், முடிஞ்சா அதையும் எடுத்து படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா தமிழ் இலக்கியம் சார்ந்த சில தகவல்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இருந்து நிறைய டைம் இருக்குல்ல, ஸோ அதனால தாராளமா படிக்க ஆரம்பிங்க. தேவிரா புக்கெல்லாம் இப்பயும் படிக்கணுமா சார்? அதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்த செட்டு பசங்க படிச்சுட்டு இருந்தது, இப்பயும் படிக்கணுமான்னு கேட்டா ஏன் நேரம் இருக்குப்பா, முடிஞ்சா படிங்க. ஓகேங்களா? நான் சொல்றது என் சக மாணவர்களுக்கு, என்னுடைய தோழமை மக்களுக்கு நான் சொல்லக்கூடியது. கேட்கக்கூடிய மாணவர்கள் இஷ்டம் இருக்கும் பட்சத்தில் இந்த அறிவுரைன்னு சொல்லாதீங்க, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன், கேளுங்க. நன்றி, வணக்கம். வேற ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.